ஹாய், வணக்கம். இன்றைக்கு சிவராத்திரி. எல்லோரும் முழிப்பிருப்பார்கள், விரதம் பிடித்து கோயில் வழியே போய் விரதம் பிடிப்பார்கள். சில பேர் வீட்டிலேருந்து முழிப்பிருப்பார்கள் விடிய விடிய. நாங்கள் விடிய விடிய விரதம் இல்லை, ஆனால் முழிப்பிருக்கிற என்றால் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவர்கள், விரதம் இல்லாதவர்கள் இந்த மாதிரி கடலை கச்சானை வறுத்து வச்சுட்டு சாப்பிட்டு முழிப்பிருக்கலாம். வீட்டில் டிவியில் பக்தி படங்கள் பார்க்கலாம், பக்தி பாடல்கள் கேட்கலாம். இந்த மாதிரி கேட்டு விரதம் பிடிக்காதவர்கள் கூட முழிப்பிருக்கலாம். அவர்கள் இது வந்து சாப்பிடலாம். அதுதான் நான் இன்றைக்கு வறுக்கிறேன். இன்றைக்கு இரவிரவாக விடியும் வரைக்கும் முழிப்பிருக்க போகிறேன். அதுக்குத்தான் இதெல்லாம் வறுக்க போகிறோம். பாருங்க எப்படி வறுக்கிறேன்ட்டு. அதுக்கு கடலை கொண்ட கடலை எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு முதல் உப்பு போடணும். உப்புலாம் வறுக்கணும். உப்பு நல்லா சூடாகணும். உப்பு சூடாகிட்டுது. இப்போ கொஞ்சம் அதை போட்டு பார்ப்போம். சூடாகினால் நல்லா க கடகடன்னு பொரிஞ்சு வரும். பார்ப்போம். இன்னும் சூடு ஏறணும். இந்த இதில் வரும் பொரிஞ்சு. சூடு காணாது. நல்லா சூடு ஏறினா தான் பொரிஞ்சு வரும். பாருங்க, கொஞ்சம் வெடிச்சு வந்துட்டுது. இப்போ போடலாம். நல்லா சூடாகிட்டுது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். பாருங்க எப்படி பொரிஞ்சு வருதுண்டு. நான் இந்த கடலை வறுக்கிற வீடியோ ஏற்கனவே போட்டேன் நான். இப்போ இன்றைக்கு சிவராத்திரிக்காக நான் இதை வறுக்கிறேன். கச்சான், மற்றது சோழன், மற்றது கடலைப்பருப்பு மூன்றும் சேர்த்து சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்கும். கச்சானும் சோழனும் சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். இது கச்சான் பேக்கெட் வாங்கி வச்சுக்கிறேன். இது கொஞ்சம் ஒரு தடவை சும்மா லைட்டாக வறுக்க போகிறேன். அது கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. கொஞ்சம் ப்ரௌனாக வந்தால் சாப்பிட நல்லா இருக்கும். அதனால் அந்த கச்சானை நான் வறுக்க போகிறேன். இப்போ பாருங்கோ, கடகடன்னு இது பொரிஞ்சு வந்துட்டது. இப்போ இது இறக்கலாம். கண்ணக பியண்டா நல்லா கணக்க பொரிக்கிறதாண்டா பெரிய சட்டியில் போட்டு பொரிக்கலாம். கொஞ்சம் கூட இதுவும் போடணும், உப்பு உப்பும் போட்டு பொரிக்கலாம். பொறு பொரிக்கிறது இல்லை, சாரி வறுக்கிறது. இப்போ நான் இதை போட போகிறேன்.
எப்படி பொரிதண்டு பாருங்கோ, கடகடண்டு பொரியுது பாருங்கோ. நல்ல மாதிரி பொரிஞ்சு இப்போ வந்துட்டுது. இப்போ நான் வந்து இதை எடுக்க போகிறேன். இப்போ கச்சான போட போகிறேன். இது தனியாக உப்பு இல்லாமலும் வறுக்கலாம். நான் இப்போ இது கடலை வறுத்தபடியாக தான் எனக்கு உப்பு போ இது போட்டது. கடலை வறுக்கிறதுக்காக உப்பு போடணும், அல்லது மணல் போடணும், துப்புரவான மணல். இப்போ இங்கே மணல் இல்லைத்தானே. அப்போ நாங்கள் உப்பை போட்டு தான் இந்த கடலை பருப்பு கடலை கொண்ட கடலை வறுத்தது. இப்போ இதுக்கு தனி வெறும் சட்டியில் இது போட்டு வறுக்கலாம். இதை போட்டுட்டு மூடி விட்டால் கடகடண்டு பொரிஞ்சு வரும். நான் இப்போ உப்புக்குள்ளேயே போட்டேன். நான் கடலை பருப்பு அந்த கொண்ட கடலை வறுத்த இதுக்குள்ளேயே இதை போட்டு கிடக்கு. இதுக்கு உப்பு கட்டாயம் போடணும், மண்டி இல்லை. பாருங்கோ, இந்த பூத்து கொண்டு வருது கடகடண்டு. இப்போ நான் வந்து ஒரு மூடியால் மூடணும், இல்லாட்டி வெடித்து பறக்கும். இந்தாங்க பூத்து வருது. நான் வந்து மூட போகிறேன். பாருங்க, கோதெல்லாம் கலருது. கையால் இதண்டா கோது கலரும். அப்படியே இந்த பதிவு முதல் உங்களுக்கு போட்டேன்னா இங்கே வாங்க, சத்தம் கேட்குது. இது இந்த ஓசை அடங்க திறந்து பார்க்கலாம். இங்கே வேறுங்கோ, மூடி திறந்து வருது. கூட போட்டுட்டேன். பாருங்க, வடிக்கிற சத்தம் அமர்ந்துட்டுது. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். கூட போட்டுட்டேன், குறைய போட்டிருக்கணும். சட்டி சின்னன், அதுக்கேற்ற மாதிரி தான் போடணும். பார்த்தீங்களா, பூ போல் வந்து இருக்குது. இப்போ இது எடுத்து இதுக்குள்ளே போடணும். பார்த்தீங்களா, நல்லா வந்து இருக்குது கடகடண்டு. நான் அப்படியே மூடி விட்டேன். நான் இதை சோளத்தை போட்டுட்டு மூடி விட்டேன். நான் மினக்கெடுத்தவையில் நின்று வறுத்து கொண்டிருக்கணும் வண்டியில். போட்டுட்டு மூடி விட்டுட்டு அளவான சூட்டில் வைக்கணும் அடுப்பை. தண்டை வாட்டில் பொடிஞ்சு வரும். பாருங்கோ எப்படி வந்திருக்கண்டு இந்த பக்கெட். இது கண்ணேரம் வறுக்க தேவையில்லை. உங்களுக்கு வறுக்கணுமெண்டா அந்த சாப்பிட்டு பாருங்கோ. கொஞ்சம் வெள்ளையா கொஞ்சம் வறுவ இன்னும் கொஞ்சம் வறுவட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு வச்சா மட்டும் போட்டு கொஞ்சம் சூடாக சூடாக சூடு இருக்கும் வரைக்கும் வறுத்துட்டா கொஞ்சம் ப்ரௌனாக வந்துடும். லைட்டாக லைட்டாக ப்ரௌனாக இருந்தால் தான் சாப்பிட நல்லா இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இதாக இருக்கும். நான் இதையும் வறுக்கிறேன்.
இப்போ கச்சான லைட்டாக வறுத்தாச்சு. இப்போ நல்லா இருக்கும். இப்போ எல்லாம் வறுத்தாச்சு பாருங்கோ. இது இந்த மூன்றும் செய்ய அஞ்சு நிமிஷம் காணும். டக் டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ வறுக்காத கச்சானடா கொஞ்சம் வறுக்க லேட் ஆகும். இது நான் வறுத்த கச்சான் விரும்பினா கொஞ்சம் வறுக்கலாம். வெள்ளையாக இருந்தால் கொஞ்சம் வறுக்கணும் போல் இருந்தால் வறுக்கலாம். அது ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா காணும். மற்றபடி எல்லாமே டக் டக்குண்டு பொரிஞ்சு வந்துடும். ஈஸியாக செஞ்சிடலாம் அஞ்சு நிமிஷத்தில். இந்த வந்து இது வந்து கச்சான் ஊரில் எங்களை ஸ்ரீலங்காலே தான் கச்சான் என்று சொல்வார்கள். இந்தியாவில் நிலக்கடலை வேர்க்கடலை அப்படின்னு சொல்லுவார்கள். ஆனால் ஸ்ரீலங்காவில் இது வந்து கச்சான் தான் சொல்லுவோம். இந்த மூணும் இப்போ வறுத்தெடுத்தாச்சு. நவராத்திரிக்கு இந்த மாதிரி இந்த சாரி சிவராத்திரிக்கு இரவில் முழிப்பிருக்கிறவர்கள் வீ வீட்டில் இருந்து முழிப்பிருக்கிற இருக்கிறவர்கள் இதே மாதிரி செய்து வச்சு சாப்பிடலாம். விடியும் வரைக்கும் முழிப்பிருக்க விரும்பினால் இருக்கலாம். விரதம் இருக்கிறவர்கள் இது சாப்பிடக்கூடாது. விரதம் இல்லாதவர்கள் விரும்பினால் செய்து சாப்பிடலாம். இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். புதுசாக வந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கருத்துக்களையும் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.